ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச் அளவு உள்ள ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து லைனிங் ப்ளவுஸு. முத வந்து நம்ம லைனிங் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வைக்கிறதுனால நம்ம வந்து ஒரு மீட்டர் துணி வந்து நம்மளுக்கு தேவைப்படும். கை வந்து சின்னதாக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு எண்பது பாயிண்ட்டு இந்த மாதிரி இருந்தால் போதும். நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு அப்படிங்கிறதுனால எப்படியும் ஒரு தொண்ணூறு பாயிண்ட்டாவது வேணும். புதுசாக பழகுற நீங்கள் வந்து ஒரு மீட்டரே எடுத்துக்கோங்க. நான் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வைக்கிறதுனால ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு ஓப்பனாக இருக்க சைடு வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி வச்சுக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆப்போசிட்டில் வந்து அந்த ஓப்பனாக இருக்க சைடு வச்சுக்கணும். நம்மளை பார்த்த மாதிரி அந்த ஃபோல்டிங் பக்கத்தை வச்சுட்டு நம்ம வந்து இது லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் ஒரு இன்ச் விட்டுருக்கேன். இதே வந்து நம்ம சாதா ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றரைலேருந்து ரெண்டு இன்ச்சுக்குள்ளே விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஹைட் வந்து பதினாலு இன்ச் வைக்கிறேங்க. இவங்க வந்து நான் நாற்பத்தி ரெண்டு இன்ச் அளவு, ஆனால் வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்கிறதுனால நான் வந்து இவங்களுக்கு வந்து பதினாலு இன்ச் உயரம் வந்து வச்சுருக்கிறேன். நீங்கள் ஹைட்டாக இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உயரத்தை கூட்டிக்கலாம். இப்போ வந்து இவங்களுக்கு கழுத்து வந்து மூணேகால் இன்ச்சும் ஷோல்ட்ரு மூணேகால் இன்ச்சும் நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நான் ரெடி அளவு தான் பதினாலு இன்ச்சு சொல்லியிருக்கேன். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு மேலே ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கு அரை இன்ச் விட்டுக்கணும். இவங்களுக்கு வந்து நெக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒம்பது இன்ச்சு, அந்த இறக்கம் வந்து ஒம்பது இன்ச்சு வச்சுருக்கேன். மேலே வந்து நம்ம ஷோல்ட்ருக்கு வந்து சாரி அந்த கழுத்துக்கு வந்து மூணேகால் இன்ச்சு வச்சுருக்கோம்னா அதே மூணேகால் இன்ச்சை கீழேயே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரவுண்ட் வரைகிறப்ப கரெக்டாக வரும். நீங்கள் புதுசாக பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி பண்ணி ரவுண்டு போட்டு பழகிக்கங்க. இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சை வந்து நம்ம நாலாக வகுத்தப்ப பாருங்கள், நம்மளுக்கு வந்து பத்தரை இன்ச் வருது. எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்கு ஒன்றரை இன்ச் விட்டுக்கலாம். அதே அளவு வந்து கீழேயும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்கேல் வச்சு இதை லைன் பண்ணிக்கலாம். நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, கட்டிங் வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோ கேட்டிருக்கீங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து ஒவ்வொரு சைஸ்லேயும் நான் உங்களுக்கு வந்து கட்டிங் வீடியோ போடுறேங்க. இப்போ வந்து மேலே வந்து நம்ம ஆம்கோல் அளவு வந்து பாருங்கள், நான் இவங்களுக்கு அஞ்சே முக்கால் இன்ச் வைக்கிறேன். நம்ம அஞ்சரை வச்சாவே கரெக்டாக தான் இருக்கும். நாம் வந்து அஞ்சே முக்கால் வைக்கிறப்ப அந்த டைட்டாக இருக்காமல் கரெக்டாக இருக்கும். மேலே வந்து நம்ம ஷோல்ட்ரோ ஷோல்டருக்கும் கழுத்துக்கும் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதே அளவை கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த ஆம்கோல் சைடு வர்றதையும் நம்ம பாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரவுண்டு வரைஞ்சிக்கலாம்.
இப்போ வந்து பாருங்கள், நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம இந்த டேப்பை வந்து டபுளாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு அதை ஈக்குவலாக அந்த சென்டரில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதே அளவையே இந்த சைடும் வந்து நம்ம இந்த சைடு வந்து என்ன அளவு இருக்கோ அதே அளவை வந்து இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இப்படி தான் நம்ம ரவுண்டு வந்து போட போகிறோம். மேலே ஷோல்டரில் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த ரவுண்டு வரையும் போது மட்டும் அந்த க ஷோல்டர்கிட்ட கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு கம்மியாக மேலே இந்த மாதிரி வர்ற மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து லூஸ் வராமல் கரெக்டாக இருக்கும் ஷோல்ட்ரு. பாருங்கள், நான் ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக அந்த மூணு மார்க்கையும் கரெக்டாக வர்ற மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து கழுத்து வந்து நம்ம ரவுண்டு கழுத்து தான் வச்சுருக்கோம். அதனால் நம்ம கழுத்தையும் வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கேல் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த சிடி கேசட்டு இந்த மாதிரி இருந்தாலும் அதை வச்சு கூட பண்ணுங்கள். நம்ம பழகுனவங்களுக்கு வந்து நம்ம அப்படியே போட்டுற முடியும். நீங்கள் இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா அந்த ரவுண்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேல் வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பேக் சைடு வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துல வந்து அந்த தையல் போடுறதுக்கு அடையாளப்படுத்தி விட்டுக்கலாம். இப்போ பேக் சைடை நம்ம இந்த சைடு கட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். பேக் சைடு வந்து அந்த சைடு வெட்டியிருக்கோம். இப்போ ஸ்லீவுக்கு வந்து நாலாக மடித்து போடணும். இப்போ வந்து நம்ம ரெண்டு ஸ்லீவுக்கும் கட் பண்ணுறனால நம்ம வந்து துணியை வந்து இந்த மாதிரி நாலாக வந்து போட்டுட்டு கீழே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணணும். இப்போ வந்து தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச் விடுங்க, போதுமான அளவு. இதே வந்து நம்ம சாதா ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இன்ச்லேருந்து நம்ம ஒன்றரை இன்ச் கூட விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அரை இன்ச் விட்டுருக்கேன். கீழே எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவுக்கு வந்து நம்ம எவ்வளோ வைக்க போகிறோன்னா த்ரீ ஃபோர் ஸ்லீவு அப்படிங்கிறனால பத்தரை இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே பத்தரை இன்ச்சை இந்த சைட்லையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதிலேருந்து ஒரு மூணு இன்ச்சை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ மேலே நம்ம வந்து அந்த கோடு போட்டிருக்க இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் அடையாளப்படுத்தி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு அடிக்கை வந்து நம்மளுக்கு ஆறரை இன்ச் வருதுங்க. ஆறரை இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு இன்ச் வந்து நம்ம சேர்த்து மேலே வந்து மார்க் பண்ணணும். ஏழரை இன்ச் வந்து மார்க் பண்ணணும். பாருங்கள், நம்ம ஏழரை இன்ச் மார்க் பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு துணியே இல்லை. அதனால் வந்து துணியை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம போடுறப்ப ஒரு சைடு மட்டும் நம்ம ஒட்டு போடுற மாதிரி வரும். இப்போ அதனால் துணியை வந்து நம்ம இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அந்த கோடை வந்து நம்ம சேர்த்து வந்து கொஞ்சம் மார்க் பண்ணிக்கலாம்.
இப்படி நம்ம கொஞ்சம் சேர்த்து நம்ம மார்க் பண்ணுறனால வந்து பாருங்கள், நம்மளுக்கு ஒன் சைடு மட்டும் நம்ம ஒட்டு போட்டுக்கலாம். இப்போ கீழே வந்து நம்ம ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு இன்ச் சேர்த்து ஏழரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு சைடில் வந்து ஒன்றரை இன்ச் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரவுண்ட் வந்து நம்ம இந்த மாதிரி கூட மார்க் பண்ணிக்க முடியும். இதுவே வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்து வந்து அடையாளப்படுத்தி விட்டுக்கலாம் அந்த அச்சு பதிகிற மாதிரி. இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் வந்து கீழே இறங்கி லைட்டாக வரணும். ஒரு கால் இன்ச் அளவுக்கு லைட்டாக வந்து அந்த கீழே இறங்கி வர்ற மாதிரி வரணும். மேலே போட்டிருக்க கோட்டை வந்து நம்ம தவறுன்னு சொல்லி குறித்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அதில் கட் பண்ணிடுவோம். அதனால் வந்து ஏதாவது நீங்கள் தவறாக இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டீங்கன்னா அப்போயே வந்து கையோட அந்த கோடு வந்து நம்மளுக்கு அதை கட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எதையாவது ஒரு அடையாளப்படுத்தி விட்டுக்குங்க. இப்போ வந்து பாருங்கள், மேலே நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சில் இருந்து அப்படியே வந்து அந்த அந்த பல்ல மாதிரி எடுத்திருக்கோம். அப்போ ரெண் இப்போ வந்து ஒரு இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து கைக்குழிவு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கைக்குழிவு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணும்போது நம்ம அந்த கைக்குழிவு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்து இப்போ கட் பண்ண வேண்டாம். மேலே இருக்க அளவு மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், நம்ம பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை நமக்கு ஸ்லீவ் வந்து கரெக்டாக நம்ம கட் பண்ணியிருக்கோமான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வச்சு செக் பண்ணிக்கோங்க. நம்ம கரெக்டாக தான் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க.
முதல்லையே ஏன் நம்ம கைக்குழி கட் பண்ணல அப்படின்னா,
கீழே வந்து நம்ம ஒட்டு போடணும். அதனால் வந்து நம்ம கைக்குழிவை வந்து இப்போ கட் பண்ண வேண்டாம். நம்ம வந்து ஒட்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து கைக்குழிவை வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த கரை சைடு வந்து நம்மளுக்கு ஒட்டு வர மாதிரி நம்ம விட்டுட்டு விட்டுருக்கோம். நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து அதுக்கு ஒட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த கைக்குழிவை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணியிருக்க இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி சிசர் கட் போட்டு நம்ம அடையாளப்படுத்தி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பக்கம் வந்து கட் பண்ண போகிறோம். ஒன் சைடு வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணியிருப்போம், ஒன் சைடு வந்து பேக் பீஸ் கட் பண்ணியிருப்போம். இப்போ இந்த ஸ்லீவ் கட் பண்ண பக்கம் வந்து நம்ம அந்த ஷோல்ட்ரு வர்ற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் போட போகிறோம். அதனால் துணி வந்து கிராஸாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பேக் பீஸை வந்து மேலே வந்து இந்த மாதிரி போட்டுட்டு சுற்றிலும் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பீஸ் என்ன அளவில் இருக்குதோ அதே அளவில் வந்து நம்ம அந்த ஃப்ரண்ட் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து ஓட்டி விடாமல் பொறுமையாக தாங்க சொல்லியிருக்கேன். வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நான் பொறுமையாகவே வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து மேலே வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து வரைகிறதுக்கு கொஞ்சம் மேலே வந்து சேர்த்து வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த பேக் பீஸை விட சேர்த்து வந்து அந்த கழுத்து பக்கம் மட்டும் கொஞ்சம் மேலே வந்து உயரமாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இவங்க நாற்பத்தி ரெண்டு அளவு உள்ள ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம வந்து பதிமூணு இன்ச் வந்து அந்த முன்னாடி அந்த கப்போட உயரம் வந்து அந்த மொத்த உயரம் வந்து பதிமூணு இன்ச் நம்ம வைக்க போகிறோம். பதிமூன்றரை வச்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். நான் வந்து இவங்களுக்கு வந்து பதிமூணு இன்ச் தான் வச்சுருக்கேன். இவங்க வந்து நல்லா கொஞ்சம் எடுப்பாக போடுவாங்க. அதனால் வந்து நம்ம பதிமூணு இன்ச் வச்சோம்னா இவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அந்த பதிமூணு இன்ச்சுக்கிட்ட நம்ம இந்த மாதிரி நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ முன்கழுத்து வந்து நம்ம வரையணும். நான் முன்கழுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஆறு இன்ச் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஆறு இன்ச்சுக்கிட்ட இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி கோடு போட்டுட்டு நம்ம அதுக்கு வந்து ரவுண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கழுத்து வந்து நம்ம வரைஞ்சாச்சு. அதுக்கு மேலே வந்து கீழே வந்து அந்த ஃப்ரண்ட்டுக்கு வந்து அந்த லைட்டாக வந்து அந்த ஷேப் எடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம முன்னாடி பக்கம் வந்து ஒன்றரை இன்ச் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு இன்ச்சு எடுக்கிறேன். எடுத்துட்டு நம்மளுக்கு வந்து அந்த கப்போட இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு இன்ச்சு இல்லாட்டி ஒரு மூணே முக்கால் எடுங்க. நான் வந்து மூணே முக்கால் எடுத்திருக்கேன். இவங்களுக்கு நாலு எடுத்தால் கூட கரெக்டாக தான் இருக்கும். இந்த டாட்டோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ கரெக்டாக வந்து அந்த சைடும் நம்மளுக்கு வந்து அந்த மூணே முக்கால் வருதான்னு பார்த்துட்டு இப்போ வந்து கீழே வந்து நம்ம கப்பு பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் டாட் வந்து பிடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றே கால் ஒன்றே கால் வந்து நான் வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரியும் வளைவு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த கூர்மையாக கீழே வந்து இந்த மாதிரி வர்ற மாதிரி வந்து கட் பண்ணிங்க அப்படின்னாலும் கப் ஷேப் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ இப்படி தான் கட் பண்ண போகிறேன். இப்போ முன்னாடி பக்கம் வந்து ஒன்றரை, இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு அந்த சைடில் வந்து ரெண்டு இன்ச்சு கொடுத்துட்டு அந்த மாதிரி வளைவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து முன்னாடி நம்ம அந்த கை குழிவு வருதில்ல, அதே மாதிரியே முன்னாடி கொஞ்சம் நம்ம குடஞ்சி வெட்டணும். அதுக்கு வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து டாட் வந்து நம்ம இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இவங்க கூர்மையாக போடுற மாதிரி இருந்துச்சுன்னா டாட்டை வந்து கொஞ்சம் நெருக்கி பிடிங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் டாட்டை வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டே வந்து பிடிங்க. இப்போ வந்து முன்கழுத்துக்கு வந்து ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக வந்து இந்த மாதிரி கிராஸாக வந்து நம்ம கோடு போட்டிருக்கோம்.
இந்த மாதிரி போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கழுத்து வந்து அந்த லூஸ் வராமல் இருக்கும். இப்போ வந்து அந்த கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக விட்டுருக்க அளவுக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃப்ரண்ட் பக்கம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த பக்கம் ஒரு ஒன்றே கால் அந்த மெயின் டாட் நம்ம பிடிப்போம்ல கீழேருந்து, அதுக்கு ரெண்டு சைடும் வந்து ஒன்றே கால் ஒன்றே கால் வந்து நம்ம விட்டுருக்கோம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஃப்ரண்ட் பக்கம் கட் பண்ணும்போதே வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்ம தைக்கிறப்ப வந்து நம்ம அளவு எடுக்க தேவையே இருக்காது. நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணுறப்ப நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம தைக்கும்போது எந்த டைமும் நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டே ஆகாது. இப்போ நம்ம டாட் எவ்வளோக்கு பிடிப்போமோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரியே வந்து குட்டி குட்டியாக நாச் பண்ணி விட்டுருங்க. அப்போ ரெண்டு துணிக்கு வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட் ஆயிரும். அப்போ வந்து நம்ம டாட் பிடிக்கும்போது டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம வாட்டுக்கு தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பட்டி கட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பேக் பீஸை வச்சுட்டு மேலே வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ஒன்றரை இன்ச் நம்ம அங்கிட்டு மார்க் பண்ணோம்ல, அந்த சைடும் இந்த சைடும் வந்து இந்த மாதிரி எங்கனக்குள்ளே வந்து நம்மளுக்கு முடிஞ்சிருக்கும் ஃப்ரண்ட்டு அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணதில் அந்த மீதி பீஸ் இருக்குது, அதை எடுத்து வச்சுட்டு பட்டி வந்து துணி வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் இப்போ டேப்பை எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். அந்த மாதிரி அங்கிட்டு மூணு வந்துச்சு, அந்த மூணு தூக்கி இந்த மார்க்கில் வச்சுட்டு நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அதே அளவு வந்து நம்ம வந்து கீழே வந்து எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து பாருங்கள், நான் ஒரு பத்தரை இன்ச் வந்து பட்டியோட நீளம் வந்து எடுத்திருக்கேன். இப்படி வந்து கோடு போட்டு அதை மார்க் பண்ணிவிட்டு முன் சைடு வந்து எவ்வளோ பட்டி வேணும்னு பார்க்க போகிறோம். மூணு இன்ச் இருக்குங்க. நம்ம ஒரு இன்ச் வந்து சேர்த்து நாலு இன்ச்சாக மார்க் பண்ணணும். நம்ம ஏன் ஒரு இன்ச் சேர்த்துறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கீழே வந்து பட்டியை மடக்கி தைக்கிறதுக்கும் மேலே வந்து அந்த ஃப்ரண்ட்டையும் பட்டியும் பிடிச்சடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு மொத்தம் ஆக மொத்தம் ஒரு இன்ச் வந்து நம்ம சேர்க்கணும். இந்த சைடு பாருங்கள் மூன்றரை இன்ச் இருக்குது. அதோட நம்ம ஒரு இன்ச்சு சேர்த்து நாலரை இன்ச் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம அப்படியே லைட்டாக ஒரு போட் மாதிரி வளைச்சி விட்டுக்கலாம். கரெக்டாக அங்கிட்டு நம்ம வச்சுருக்க மார்க்கிலேருந்து இந்த மார்க்கை வந்து அப்படியே ஒரு போட் மாதிரி இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, பட்டி இவ்வளோதான். இப்போ முன்னாடி நம்மளுக்கு தெரியணுங்கிறதுக்கோசரம் இந்த மாதிரி நான் முன்னாடி ஒரு சின்னதாக வந்து ஒரு அடையாளப்படுத்தி விட்டு அங்கே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அது வந்து ஊக்குப்பட்டி சைடு அந்த முன்னாடி சைடு வரும். இது சைடில் வர்றதுக்கு நம்மளுக்கு தெரியறதுக்கோசரம் தான் நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கணும். இப்போ பட்டியை கட் பண்ணிடலாங்க. முன்னாடி இங்கனக்குள்ளே சின்னதாக ஒரு நாச் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நம்மளுக்கு அந்த முன்னாடி சைடு இப்படி வரும் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம அங்கே வந்து நம்ம மார்க் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ இவ்வளோதாங்க. நம்ம வந்து பாருங்கள் ஒரு நாற்பத்தி ரெண்டு அளவு உள்ள ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. ஸ்லீவுக்கு மட்டும் நம்ம ஒட்டு போடணும். அது தைக்கிறப்ப வந்து ஒட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து அந்த மெயின் கிளாத் இருக்குது பார்த்திங்கன்னா, அதுலேயும் நம்ம வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முதல் துணியை வந்து இந்த மாதிரி நம்ம அதாவது வந்து லைனிங் எப்படி கட் பண்ணணுமோ அதே மெத்தட்லேயே இந்த துணியை போட்டுக்கோங்க.
போட்டுட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ பேக் பீஸை மொதல் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து கிராஸ் பீஸ்னால் நம்ம வந்து பேக் சைடு வந்து நேராக வச்சுட்டு அந்த ஃப்ரண்ட் ஒன்றை மட்டும் நம்ம வந்து அந்த கிராஸ் ஷேப்பில் வச்சுக்கணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஸ்லீவுக்கு வந்து ஒட்டு போடணும். அதனால் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அந்த மெயின் கிளாத்தில் கொஞ்சம் கிளாத் இருக்க மாதிரி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கோம். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி வந்து நம்ம நாற்பத்தி ரெண்டு இன்ச் அளவுள்ள ஒரு கட்டிங் வீடியோ பார்த்தோம். நான் அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு எல்லா சைஸ்லேயுமே வந்து கட்டிங் வீடியோவும் ஸ்டிச்சிங் வீடியோவும் வந்து கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேங்க. நீங்கள் வந்து அதுக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வந்து நாம் வந்து ஷார்ட்ஸ்லேயே வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறது அப்படின்னு வந்து நான் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஷார்ட்ஸையும் போய் கண்டிப்பாக வந்து பாருங்கள். புதுசாக தையல் கற்றுக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.